யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் மட்டுவில் தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி நாகராஜா அவர்கள் 2-8-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி நாகம்மா தம்பதிகளின் பாசமிகு இளைய மகனும், காலம் சென்றவர்களான படைவீரசிங்கம் சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற விமலேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற சூரியபாலன் மற்றும் சந்திரபாலன், கிரிசா, சுபலதா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிவஜோதி, சிவனேஸ்வரன், வதனன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரம்யா, விதுஷா, துவாரகா, சிந்துஜன், ஹரண்யா, மயூரிகா, யதுஷன் ஆகியோரது அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான ரத்னம், செல்லம்மா மற்றும் ராசையா, காலம் சென்ற செல்லத்துரை ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான ராசநாயகி, சின்னையா, நவமணி, குகவீரசிங்கம் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.